வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக மீண்டும் சந்திக்கின்றோம். வருகின்ற பொது தேர்தலில் சட்டத்தரணிகள், ஆசிரியர்கள், வர்த்தகர்கள், கலைஞர்கள், மாணவர்கள் என்று புதிய முகங்களை போட்டியிடுவதற்கு நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக தென் மாகாண சபையினுடைய உறுப்பினர் நளின் ஹெவத்கே அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற நேரம் இந்த பொது தேர்தல் பற்றி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதுல மிக முக்கியமாக அவர் சொன்ன விடயம், 1948 இந்த சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியில பெரும்பாலும் அரசியல்ல வந்தவர்கள் அரசியல் குடும்ப பின்னணி சார்ந்தவர்கள், வசதி படைத்தவர்கள், இல்லாவிட்டால் அவர்களுக்கு பின்னால ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இல்லாமல் ஒரு புதிய தலைமுறையை, மிக முக்கியமாக புத்திசாலியான பல பேரை இந்த தேர்தலை தாங்கள் களமிறக்க போவதாகவும் தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கிறது. எனவே இந்த நடைபெறுகின்ற பொது தேர்தல் மூலமாக நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்வதற்கு மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் அதனை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று விருப்ப வாக்குகள் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இணைந்து தேசிய மக்கள் இந்த பொது தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். நாமல் உள்ளிட்ட ராஜபக்ச குடும்பத்தினர் இதுவரை காலம் செய்த ஊழல்கள் மிக விரைவில் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் வெளிக்கொணரப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற வசந்த சமரசிங் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஊடகங்களுக்கு சொன்ன கருத்தின் போதே அவர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். முக்கியமாக இந்த தாங்கள் வங்கியில இருந்து எந்த விதமான ஊழலும் செய்யவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கமாக நாமல் ராஜபக்ச தாங்கள் செய்த ஊழலை பகிரங்கப்படுத்த வேண்டும், வெளிநாடுகளிலே ஊழல் இருக்கிறது, ஊழல் செய்து பதுக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பணத்தை உடனடியாக அதுக்கான ஆதாரத்தோடு நிரூபிக்க சொல்லி ஒரு பக்கம் நாமல் ராஜபக்ச சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுக்கெல்லாம் கொஞ்ச நாட்கள்ல இந்த விடயங்கள் அத்தனையும் மக்களுக்கு முன்பாக கொண்டு வரப்படும். பிணைமுறை மோசடியில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ, ரணில் விக்ரமசிங்க மட்டும் கிடையாது, யாரெல்லாம் இந்த மத்திய வங்கியினுடைய ஊழலோடு தொடர்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். வெளிநாடுகளிலும் ராஜபக்ச குடும்பத்தினர் பதுக்கி வைத்திருக்கின்ற மொத்த பணமும் நாட்டுக்கு கொண்டு வரப்படும். முக்கியமாக அவர்கள் பெற்று வைத்திருக்கின்ற காணி, அதே போல பங்குச்சந்தையில முதலீடு செய்தவை எங்கெல்லாம் அவர்கள் ஊழல் செய்து பதுக்கி வைத்திருக்கின்றார்களோ அந்த பணம் சார்ந்த விவரங்களும் வெளிக்கொண்டு வரப்படும். நீதிமன்றம் இது பற்றியிருக்கின்ற விடயங்கள்ல உடனடியாக தண்டனை வழங்குவதற்காக காத்து கொண்டிருப்பதாக சில விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக தற்போது வந்திருக்கின்ற அரசாங்கம் நாமல் ராஜபக்ச இல்லாவிட்ட ராஜபக்ச குடும்பத்தின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் அது சார்ந்த ஊழல் பற்றி செய்த ஊழலுக்கான எந்த விதமான ஆதாரங்களையும் நிரூபிக்காமல் இருப்பது மக்கள் மத்தியிலும் குழப்பங்களை ஏற்படுத்தாகின்றது. முக்கியமாக இதை நாமல் ராஜபக்ச ஒரு சவாலாகவே விடுக்க ஆரம்பித்திருக்கின்றார் என்பதையும் நினைவுபடுத்துகின்றோம். உகண்டாவில ராஜபக்சவினர் மறைத்து வைத்திருக்கின்ற பணத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு தாங்களும் உதவி செய்கின்றோம் என்று சொல்லி பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கின்றார். உகண்டாவில நாங்க பணத்தை பதுக்கி வைத்திருக்கின்றோம் என்று தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட அந்த பணத்தை கொண்டு வருவதற்கு ஏதேனும் ஆதாரங்கள் தேவைப்படுமாக இருந்தால் அதையும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அளவுக்கு சில நகைப்புக்குரிய போக்குல ஒரு கேலி செய்கின்ற வகையில தற்போதைய அரசாங்கத்துக்கு சில சவால்களை விடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். அந்த முக்கியமான ஒரு விடயமாக தாங்கள் செய்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்குமாக இருந்தால் ஆதாரத்தோடு நிரூபிக்க சொல்லியும், அந்த ஊழல் குற்றச்சாட்டு சார்ந்த ஏதாவது ஆதாரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமாக இருந்தால் நாங்களே அதை பெற்றுத் தருவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். உகண்டா போன்ற பல நாடுகளுக்குள்ள நாங்கள் பணத்தை விமானங்கள் மூலமாக கொண்டு போய் பதுக்கி வைத்திருப்பதாக தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இன்னும் சில நாட்கள்ல இதெல்லாம் வெளியில வரும் என்று சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இது வெளிப்படுத்தவில்லை. அப்படி ஏதாவது உதவி தேவைப்படுமாக இருந்தால், இல்லாவிட்டால் அந்த காசை திரும்ப கொண்டு வந்து நாட்டினுடைய கடனை அடைக்க முடியுமாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ச பகிரங்கமாக ஊடகங்களுக்கு தற்போதைய ஜனாதிபதி மீது ஒரு சவாலையும் தொடர்ச்சியாக விடுத்துக் கொண்டே வருகின்றார். இந்த சவாலுக்கு தற்போது இருக்கிற ஜனாதிபதி தொடர்ந்தும் அவர்கள் குற்றச்சாட்டுகளை மட்டும் முன்வைக்காமல் ஆதாரங்களை வெளிவிடுவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இலங்கையில உருவாகி கொண்டே இருக்கின்றது. இலங்கையில anura kumara dissanayake ஆட்சிப்பீடம் ஏறியதுக்கு பிறகு சில சில மாற்றங்கள் படிப்படியாக கொண்டு வரப்படுகிறது. அதுல ஒன்று, இந்த மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர்களுக்கு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து எந்த ஓய்வூதியமும் வழங்கப்படாது என்ற விடயத்தை தற்போதைய மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அறிவித்திருந்தார். இதுக்கு காரணமாக அவர் சொல்ற என்ன விஷயம்தான், இலங்கையில ஏற்பட்டிருக்கின்ற இந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்திய வங்கியினுடைய ஆளுநர்களும் ஒரு காரணம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஏன் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பதற்காக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்றால், இலங்கையினுடைய பொருளாதார சிக்கல்ல முக்கியமாக மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர்களாக இருந்த அர்ஜுன் மகேந்திரன், அதே போல அஜித் கப்ரால் போன்றவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க இந்த பொருளாதார சிக்கல்களுக்கு என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இனி வருகின்ற நாட்கள்ல இந்த பிணை முறி மோசடி தொடர்பாக இந்த 2 பேர் மட்டும் கிடையாது, இன்னும் பலர் மீது குற்றம் சாட்டு முன்வைக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி வரைக்கும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. எனவே அவர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு எதிர்பார்ப்பும், சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கையில அரசாங்கமும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்கணும், ஆதாரத்தோடு சில விஷயங்கள் நிரூபிக்க வேண்டிய தேவை இருப்பதால். சர்வதேச நாணய நிதியத்தோடு விரிவான இந்த மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை என்பது பொது தேர்தலுக்கு பிறகுதான் நடைபெறும் என்று தற்போது சொல்லப்படுகிறது. ஆரம்பத்துல ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு இது இடம்பெறும் என்று நம்பப்பட்ட சூழ்நிலையில தான் பொது தேர்தலுக்கு பிற்பாடுதான் இந்த உத்தியோகபூர்வமான கலந்துரையாடல் என்பது இடம்பெற போகிறது. இதுக்கு காரணமாக அமைவது தற்போது உருவாகி இருக்கின்ற ஜனாதிபதி மக்கள் மீது இருக்கின்ற சுமைகளை குறைப்பதற்கான சில நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்துடைய உடன்படிக்கையில அவர்கள் விடுத்திருக்கின்ற கோரிக்கைகளையும் அவர்கள் விதித்திருக்கின்ற சில சில நிபந்தனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்தாலும் மக்கள் மீது இருக்கின்ற சுமையை குறைப்பதன் மூலமாக மக்களுக்கு இருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலையை குறைக்கலாம் என்பதற்காகவும், முக்கியமாக தேவையில்லாம சாதாரண மக்கள் மீது சுமத்தப்படுகின்ற வரி மீது கூடுதலான கவனம் செலுத்தி வருகின்றார். அதை எப்படி எந்த அளவுக்கு குறைக்கலாம் என்பது பற்றி தொடர்ச்சியாக அவர் யோசனை செய்து வர்றதால சர்வதேச நாணய நிதியத்தோடு பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போய் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விடயத்தை சர்வதேச நாணய நிதியத்துடைய பணியாளர்கள் இலங்கையில வந்து சில பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார்கள். அதுக்கு பிற்பாடு இப்போது சொல்லப்படுகிறது. எவ்வாறா இருந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தோடு நிறைய உடன்படிக்கைகள், மிக முக்கியமாக சர்வதேச நாணய நிதியம் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் நிறைய நிபந்தனைகளை இலங்கைக்கு போட்டார்கள். அதுல முக்கியமானது வரி அதிகரிப்பு சார்ந்திருக்கின்ற விஷயம். எனவே இந்த வரி அதிகரிப்பை குறைப்பது பற்றி இருக்கிற பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தற்போது இனி வருகின்ற நாட்களில் ஜனாதிபதியினால் மேற்கொள்ளப்படும் என்ற எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. இனி வருகின்ற நாட்கள்ல இலங்கையில புதிய சனத்தொகையை மதிப்பீடு செய்வதற்கான கணக்கெடுப்புகள் இன்றைய நாள் 7ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமாக போகிறது. இது வந்து இலங்கையில 15வது சனத்தொகை கணக்கெடுப்பாக இருக்கும். இனி வருகின்ற நாட்கள்ல சனத்தொகை கணக்கெடுப்பு சார்ந்து பல அதிகாரிகள் வீடுகளுக்கு சென்று வீடு மற்றும் இந்த வீட்டில் இருக்கின்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பற்றியிருக்கின்ற கணக்கெடுப்பு என்பது தொடர்ச்சியான நாட்கள்ல இடம்பெற போகுதுன்னா 2012ஆம் ஆண்டு மக்கள் தொகையோடு அந்த கணக்கெடுப்போடு ஒப்பிடுகின்ற நேரம் இந்த ஆண்டை பொறுத்தவரையில சமீப நாட்களாக இந்த வீட்டு அலகுகளுடைய எண்ணிக்கை என்பது 24% அதிகரிப்பை சந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்ட திணைக்களம் சொல்லியிருக்கின்றது. வரி செலுத்தாத நபர்கள்ட்ட இருந்து வரியை பெற்றுக் கொள்வதற்காக புதிய நடவடிக்கை என்பது இலங்கையில் மேற்கொள்ளப்பட போகின்றது. இதனை இறைவரி திணைக்களத்துடைய ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கின்றார். இனி வருகின்ற நாட்கள்ல யாரெல்லாம் இந்த வரி செலுத்தாம இருக்கிறாங்களோ 2023 2024 அந்த காலப்பகுதிக்கான வரி செலுத்தாதவர்களுடைய வீடுகளுக்கே சென்று அந்த வரியை வசூலிப்பதற்கான புதிய நடைமுறை ஒன்று இலங்கையில கொண்டு வரப்பட போகின்றது. இந்த சுய மதிப்பீட்டினுடைய அடிப்படையில நிறைய பேர் இப்ப வரைக்கும் வரி செலுத்தாம இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வரியை செலுத்துறதுக்கான கால அவகாசம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி செலுத்தாதவர்களுக்கு மேலதிகமாக தண்டப்படம் எல்லாம் அறவிடப்படும் என்று அறிவித்தல் விடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில இப்ப வரைக்கும் நீங்க செலுத்தாம இருந்தீங்களா இருந்தா கவலைப்படாதீங்க, உங்களோட வீடுகளுக்கே அவர்கள் வந்து வரியை பெற்றுக்கொள்வதற்கான யோசனை என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பூர்வமாக அவர்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து வரியை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல இந்த 2024ஆம் ஆண்டை பொறுத்தவரையில இலங்கையில இந்த செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கான காலப்பகுதியில 1417 பில்லியன் வருமான வரி என்பது கிடைத்திருக்கின்றது. இந்த இலக்கு என்பது 2024ஆம் ஆண்டு இவ்வளவு கட்டாயமாக வருமானமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த இலக்கினுடைய 70% இருக்கிறது. இன்னும் மிகுதியான பணத்தை கண்டிப்பாக நாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இறைவரி திணைக்களத்துக்கு இருக்குது. கொண்டு வந்தால் மட்டும்தான் நாட்டினுடைய வருமானத்தை ஓரளவுக்கு ஸ்திரப்படுத்துறதுக்கு உதவியாக அமையும் என்று சொல்கிறார்கள். எனவே இதை பற்றி இருக்கின்ற தொடர்ச்சியான நடவடிக்கைகள், வரியை வசூலிப்பதற்கான தொடர்ச்சியான நடவடிக்கைகளை எனவே இறைவரி திணைக்களம் இனி வருகின்ற நாட்கள்ல வீடுகளுக்கே சென்று மேற்கொள்ள காத்திருக்கிறது. இந்தியாவின் விமானப்படையின் 92வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு மாபெரும் விமான சாகசம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமான சாகசத்துல அதிகமாக ஒரு 72 போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. 20 குழுக்களாக பிரிக்கப்பட்டு இந்த போட்டி, இந்த சாகசம் என்பது இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக பல பேரால் இதுல விமர்சிக்கப்பட்டது, பல பேரால் ஆதரவு வழங்கி பெருமையாக இந்தியர்கள் சொல்றதுக்கும் தமிழர்கள் சொல்றதுக்கு முக்கியமான காரணம், இந்த 20 அணிகளுக்கும் பெரும்பாலாக தமிழ் பேர்கள், இந்த சோழ, சேர, பாண்டியன் சொல்லி தமிழ் பெயர்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. பல பேரை திரும்பி பார்க்க வைத்த ஒரு நிகழ்வாக இது மாறி இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் இதுல பங்கு பெற்றிருக்கின்றார்கள். கணக்கெடுப்பின் அடிப்படையில 4 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் மெரினா கடற்கரையில இந்த சாகசத்தை பார்க்கறதுக்காக வருகை தந்திருக்கின்றார்கள். இது முக்கியமா இன்னொரு விஷயம், சாகசத்தை பார்க்க வந்திருக்கின்ற மக்கள் கூட்ட நெரிசல்ல உயிரிழப்புகளும் பதிவாகி இருந்தது என்பதையும் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே சிறிய ரக விமானத்திலிருந்து போர் விமானங்கள் வரைக்கும் இதுல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த சாகசத்தில்.